அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயர் போற்றி, அவனுடைய சாந்தியும் அருளும் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய தோழர்கள் நல்லவர்கள் மீதும், அவர்களின் அடிச்சுவடை பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மக்கள் மீதும் உண்டாகட்டுமாக. அன்பான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய அருளால் புனிதமிக்க ரமலான் மாதத்தினுடைய இரவுகளிலே அல்லாஹுடைய மார்க்கத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் இஷா மற்றும் இரவு தொழுகையை முடித்தவர்களாக அமர்ந்திருக்கின்றோம். அன்பானவர்களே, இன்றைக்கு நம்ம பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா, மார்க்கத்தின் பெயரால் உள்ள பிரிவுகள் அப்படிங்கிற ஒரு தலைப்பை வந்து நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த மார்க்கத்தை அடிப்படையாக கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் எது சத்தியம் எது அசத்தியம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. அல்லாஹ்விடத்தில் அன்றாடம் கேட்குறோம், இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம், யா அல்லாஹ் எங்களுக்கு நேர்வழியத்தா அப்படின்னு சொல்லி கேட்குறோம். அந்த நேர்வழியில தான் நம்ம இருக்கிறோமா அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது, நேர்வழிக்கு மாற்றமான வழிகளின் பக்கம் என்ன செய்யக்கூடாது, நம்ம போகாமல் இருக்கிறதுக்கு நாம் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். அதில் நம்ம வந்து என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் பொடுபோக்காக இருந்தோம் அப்படின்னா நாமும் வழித வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்றான், வலா தக்கூனு கல்லதீன தஃபர்ரகு வக்தலஃபு மின் பஅதி மா ஜாஅஹுமுல் பையினாத். எப்ப மக்கள் வழி தவறுவாங்க தெரியுமா? சத்தியம் தெரியாம இருக்கும்போது வழி தவற மாட்டாங்க. சத்தியம் தெரியலன்னா அவ்வளவுதான், அப்படிதானே? சத்தியம் தெரியல, தெளிவான ஆதாரம் வந்த பிறகுதான் மக்கள் வழிகேடுவாங்க. வழிகேடுங்கிறது எப்போ வரும்? தெளிவான வழி வந்த பிறகுதான் என்ன செய்யும் அப்படின்னா வழிகேடே வரும். ஒட்டுமொத்தமாக வழிகேடாக இருந்தால் பிரச்சனையே கிடையாது. அங்கே யாருக்கு வேலை இல்லை? யாருக்கு வேலை இல்லை? சைத்தானுக்கு வேலையே இல்லை. எங்கே சத்தியம் வருதோ, சத்தியத்தின் அடிப்படையில் மக்கள் நடக்கிறாங்களோ அவங்களுக்கு மத்தியில் எப்படி ஒரு பிரிவினை ஏற்படுத்துறது அப்படிங்கிறத என்ன செய்வான் அப்படின்னா சைத்தான் பார்ப்பான். அப்போ அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், வலா தக்கூனு, முந்திய சமூகத்தை சொல்லி காட்டுறான். யூத நசாராக்களை பற்றி சொல்லும் போது சொல்றான், அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா சத்தியம் வந்த பிறகு வழி தவறி போனாங்க. அவங்களுக்கு நேர்வழி கிடைச்சிச்சு. மூசா அலைஹிஸ்ஸலாம் மூலமாக நேர்வழி கிடைச்சிச்சு. நேர்வழி கிடைச்ச பிறகுதான் அவங்க வழி தவறினாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் மூலமா நேர்வழி கிடைச்சி நேர்வழி பெற்ற பிறகுதான் வழி தவறினாங்க. அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்னா, வலா தக்கூனு கல்லதீன தஃபர்ரகு, நீங்கள் சிலர்களை போன்று ஆகிவிடாதீர்கள். யார் அப்படின்னா பிரிந்து போனார்களே, கருத்து வேறுபாடு கொண்டார்களே, மிம்பாதி மாஜா அஹுமுல் பையினாத், அவர்களுக்கு தெளிவான சத்தியம் வந்த பிறகும் கருத்து வேறுபாடு கொண்டாங்களே, அவங்கள போல நீங்க ஆயிராதீங்க அப்படிங்கிறத அல்லாஹ் குர்ஆன்ல வந்து என்ன செய்யறான் அப்படின்னா திருமறை குர்ஆனுடைய மூன்றாவது அத்தியாயத்தினுடைய நூத்தி அஞ்சாவது வசனத்துல சொல்லி காட்டுறான்.
பொதுவா இன்னைக்கு வந்து இஸ்லாமிய சமூகத்துல பல பிரிவுகள் இருக்கு, அப்படிதானே? தௌஹீதுன்ற பேர்ல நூறு பிரிவு இருக்கு, இருக்கா இல்லைங்களா? தௌஹீது பேர்ல நூறு பிரிவு இருக்குது. அது இல்லாமல் சுன்னத் ஜமாத்துன்ற பேர்ல பல பிரிவுகள் இருக்குது. எல்லாரும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நாங்க இருக்கிறது தான் சத்தியம்னு சொல்லுவாங்க. சொல்றாங்களா இல்லையா? அல்லாஹ் குர்ஆன்ல அதையும் சொல்லி காட்டுகின்றான். எல்லாரும் என்ன செய்வாங்க அப்படின்னா அப்படிதான் சொல்லுவாங்க. ஒவ்வொருவரும் குல்லுஹிம் பிமா லதைஹிம் ஃபரிஹூன். இருபத்தி மூணாவது அத்தியாயத்தினுடைய ஐம்பத்தி மூன்றாவது வசனத்துல சொல்றான், குல்லு ஹிஸ்பிம் பிமா லதைஹிம் ஃபரிஹூன். ஒவ்வொருத்தரும் என்ன செய்வாங்கன்னா, நாங்க இருக்கிறதான் சத்தியம், நாங்க இருக்கிறதான் சரியானது அப்படிங்கிறத ஒவ்வொருத்தரும் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனுடைய இருபத்தி மூன்றாவது அத்தியாயத்துடைய ஐம்பத்தி மூன்றாவது வசனத்துல சொல்லி காட்டுறான். இப்ப பல கூட்டம் இருக்கு, பல பிரிவு இருக்குது. நான் சரியா இருக்கிறேன் அப்படிங்கிறதுக்கான அளவுகோல் என்ன அப்படிங்கிறத தெரியணும். அப்ப அந்த அளவுகோல் என்ன அப்படின்னா, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, நீங்க சரியான அளவுகோல்ல மார்க்கத்துல சரியா நீங்க இருக்கீங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு அடிப்படை என்ன அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அந்த அடிப்படை என்ன அப்படின்னா, நானும் என்னுடைய தோழர்களும் எந்த வழியில் இருந்தோமோ அதுதான் சரியான வழி. நானும் என்னுடைய தோழர்களும் எந்த வழியில் இருந்தோமோ அதுதான் சரியான வழி அப்படிங்கிறத அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை என்ன செய்யறான் அப்படின்னா சொல்ல சொல்றான். முதல்ல அல்லாஹ் சொல்ல சொல்றான், வ அன்னஹாதா சிராத்தி முஸ்தகீமா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க சத்தியத்தை போதிச்ச பிறகு சொன்னாங்க, இதுதான் நேரான வழி, இதுல நீங்க என்ன செய்யுங்க, இந்த வழியை என்ன செய்யுங்க, நீங்கள் பின்பற்றி நடங்க அப்படிங்கறத என்ன செய்யறான்னா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டினான். ஆறாவது அத்தியாயத்துடைய நூத்தி ஐம்பத்தி மூன்றாவது வசனம், வ அன்னஹாதா சிராத்தி முஸ்தகீமா ஃபத்தபிஉஹு. நான் என்ன ஒரு சத்தியத்தை என்ன ஒரு கொள்கையை சொல்றேனோ அதுதான் சரியான பாதை, அதையே பின்பற்றுங்க. வலா தத்தபிஉ சுபுல ஃபதஃபர்ரக பிக்கும் அன் சபீலி. நேரான வழியை விட்டு உங்களை வழி தவற செய்யக்கூடிய பல வழிகள் இருக்கும், எந்த வழியும் என்ன செஞ்சிடாதீங்க, நீங்கள் பின்பற்றி விடாதீர்கள் அப்படிங்கிறத என்ன செய்யறானா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொல்லி காட்டுறான். நீங்க சொல்லுங்கன்னு சொல்லி சொல்லி காட்டுறான். இந்த உலகத்திலேயே மார்க்கம் என்று நாம் பின்பற்றுவதற்கு தகுதியானவங்க அல்லாஹுடைய தூதர் தான். அவங்க எதை மார்க்கமா சொன்னாங்களோ அதை அப்படியே நடைமுறைப்படுத்தியவங்க தான் சஹாபாக்கள். மார்க்கமாக அல்லாஹுடைய தூதர் சொன்னாங்க, அந்த மார்க்கத்தை அவர்கள் நடைமுறைப்படுத்தினாங்க. அவர்களோடு நடைமுறைப்படுத்தியவர்கள் யார் அப்படின்னு கேட்டா சஹாபாக்கள் தான். அதனாலதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல மற்றொரு இடத்துல சொல்லும் போது சொல்றான், நீங்கள் மார்க்க ரீதியாக யாரை நீங்கள் பின்பற்ற வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹுடைய தூதரையும் அல்லாஹுடைய தூதரோடு இருந்த சபீருல் முமினீன் நம்பிக்கையாளர்களுடைய வழியை தான் நீங்கள் பின்பற்றணும். அப்ப அல்லாஹுடைய தூதரும் சஹாபாக்களும் சரியான ஒரு வழிமுறையில் நடந்தாங்க, அந்த வழிமுறையை பின்பற்றியாகணும். இந்த இஸ்லாம் அப்படிங்கிற இந்த கொள்கையின் அடிப்படையில இருக்கக்கூடிய மக்களுக்கு மத்தியில பிளவுகள், பலபரப்பட்ட கருத்து வேறுபாடுகள் எப்ப ஏற்படுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அல்லாஹுடைய தூதர் இதுதான் நேரான வழினாங்க, இவங்களை பின்பற்றுங்க நாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி இந்த மார்க்கத்துல வந்து பிரிவினைகள் வந்தது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு நிறைய பிரிவுகள் இருக்குது, கொள்கை ரீதியான பிரிவுகள் நிறைய இருக்குது. அதாவது சமாதி வழிபாட்டை அடிப்படையாக கொள்கையாக கொண்டு வாழக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. சமாதி வழிபாடை வேண்டாம் என்று சொல்லிவிட்டு மார்க்கத்தின் பெயரால் பல புதிய புதிது புதிது விஷயங்களை வந்து மார்க்கமாக கொண்டிருக்கக்கூடிய மக்களும் இருக்கிறாங்க. குரான் சுன்னா அப்படிங்கிற அடிப்படையிலும் நிறைய மக்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா பல்வேறு பிரிவுகளாக இருக்கக்கூடியதை பார்க்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது இந்த பிரிவுகளுடைய ஆரம்பம் எப்ப அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வரலாறு அப்படிங்கிறது ரொம்ப அவசியமான ஒன்று. வரலாறை தெரியாம நம்ம வந்து ஒரு முஸ்லீமாக வாழ்றதுல அர்த்தமே கிடையாது. அப்ப அந்த அடிப்படையில பாருங்க, பிரிவுகள் எப்ப ஏற்படுது அப்படின்னு நீங்க யோசிச்சீங்க அப்படின்னா, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்துல எந்த பிரிவும் ஏற்படுத்த முடியல. காயிமீன தீனுல் இஸ்லாம் பிலா தஃபர்ரக் வலா இக்திலாஃப், எந்த விதமான பிரிவும் கருத்து வேறுபாடும் இல்லாம அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்துல முஸ்லிம்கள்லாம் ஒரே மாதிரி தான் இருந்தாங்க. நல்லா விளங்கிக்கணும். அதுக்கப்புறம் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு காலத்திலையும் உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்திலையும் எந்த பிரிவும் இல்லை, அப்பையும் சரியா தான் இருந்தாங்க. மூன்றாவதாக ஹலீஃபாவாக வந்த உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹுடைய அந்த மரணத்தினுடைய நெருக்கத்துல தான் என்ன செய்யுது, பிரிவுகள் உண்டாகுது. மரணத்துடைய நெருக்கத்துல தான் பிரிவுகள் உண்டாகுது. அதை வந்து எந்த அடிப்படையில் அந்த பிரிவை ஏற்படுத்தினாங்க அப்படின்னா, நாங்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பதவியில் உட்கார வைக்க போறோம் அப்படிங்கிற அந்த பேர்ல என்ன செஞ்சாங்க, பிரிவுகளை உண்டாக்குனாங்க. முதல் முதலாக இந்த மார்க்கத்தின் பெயரால் ஏற்பட்ட பிரிவுகள் வந்து ஷியாவுடைய பிரிவு தான். ஷியா அப்படின்னா அது ஒரு கிளை அப்படின்னு சொல்லி அர்த்தம், சரிங்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தார் தான் அதிகாரத்திற்குட்பட்டவர்கள் அப்படிங்கிற அடிப்படையில முதல் பிரிவை ஏற்படுத்துவதற்கான முயற்சி எடுக்கிறாங்க. அதான் பிரிவினுடைய ஆரம்பம். அதுல இருந்து மற்ற மற்ற பிரிவுகள் என்ன செய்து ஒவ்வொரு பிரிவாக என்ன செய்யுது அப்படின்னா தோன்றுது. ஒவ்வொரு பிரிவாக தோன்றும் போது ஒவ்வொரு விதமான கருத்துக்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா சமூகத்துக்கு மத்தியில வைப்பாங்க. ஒரு சாரார் என்ன சொன்னாங்க அப்படின்னா, முஃதஸிலா என்ற ஒரு பிரிவினர் இருந்தாங்க.
அதுக்கு முன்னால் வந்த பிரிவினர்கள் யாருன்னா ஹவாரிஜுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹவாரிஜுகள் அப்படின்னா ஹரஜ அப்படின்னா வெளியேறினான்னு அர்த்தம். ஹவாரிஜ் அப்படின்னா எல்லாத்தையும் விட்டு வெளியேறியவர்கள் அர்த்தம். சஹாபாக்களுடைய காலத்துல இந்த பிரிவுகள் வருது. சஹாபாக்களுடைய காலத்திலேயே இந்த பிரிவுகள் வருது. ஏன் இந்த பிரிவு வருதுன்னா, சஹாபாக்களுக்கு மத்தியில கருத்து வேறுபாடு இருக்குது. கருத்து வேறுபாடு இல்லாத ஒரு சமூகத்தை நாங்கள் கொண்டு வரோங்கிற பேர்ல பிரிவாக உருவாகி சஹாபாக்களை பொறுத்த வரைக்கும் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் சத்தியத்திலிருந்து வெளியே போக மாட்டாங்க. ஒருத்தருக்கு இன்னொருத்தருக்கு வந்து இது தப்புப்பா, நீ இதை மாத்திக்கன்னு சொன்னா மாத்திக்குவாங்க. இது சஹாபாக்கள்கிட்ட உள்ள நடைமுறை. ஆனா அது அவங்க பெயரை சொல்லி பிரிஞ்சு போனாங்கல்ல, அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒட்டுமொத்தமாக இவர்கள் எல்லாத்தையும் விட விட்டு நம்ம வெளியேறி நிக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் வந்தவங்க தான் ஹவாரிஜிகள். சஹாபாக்களுடைய காலத்திலேயே உருவாகியவர்கள்ல மிக முக்கியமானவர்கள் யாருன்னா ஹவாரிஜிகள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படக்கூடியவங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அவங்களுடைய கொள்கையில ஒண்ணு என்ன அப்படின்னா, ஒரு முஸ்லீம் இருக்கிறார், நம்மளாம் யாரு? நம்மளாம் யாரு? முஸ்லீம் தானே, அப்படியா இல்லையா? நம்மளாம் முஸ்லீம் தான். நம்மள்ட்ட ஷிர்கு இருக்கா? ஷிர்கு இருக்கானே இருக்கா இல்லையா? இல்லை. குஃபுர் இருக்கா? இல்லை. இது ரெண்டும் இருந்தா அல்லாஹ் நம்மளை மன்னிக்க மாட்டான், அப்படிதானே? இது ரெண்டும் இருந்தா மன்னிக்கவே மாட்டான், மன்னிப்பே கிடையாது. தௌபா செஞ்சுட்டு மூத்தா போனா மன்னிப்பு இருக்கும், இல்லைன்னா மன்னிப்பு கிடையாது. இது இல்லாம சரியா பெரும்பாவங்கள் இருக்குது. இது இல்லாம நிறைய பெரும்பாவங்கள் இருக்கு. வட்டி பெரும்பாவம், மோசடி பெரும்பாவம், லஞ்சம் பெரும்பாவம், இதெல்லாம் பெரும்பாவம் தானே. இது இல்லாத நிறைய பேர் இருக்காங்களா இன்னைக்கு? இருக்கு, நம்மள்ட்ட இல்ல. இருக்கா இல்லையா? வட்டி இல்லைன்னா கூட லஞ்சம் கொடுக்கணும், லஞ்சம் இருக்கும், இருக்கா இல்லையா? லஞ்சம் இல்லைன்னா வாழ்க்கை இல்லை அப்படிங்கிற அளவுக்கு என்ன செய்யுது, இருக்கத்தான் செய்யுது. பெரும்பாவமான்னு கேட்டால் பெரும்பாவம் தான் அது, சரிங்களா? வலா துதுலு பிஹா இலல் ஹுக்காமி லிதஅகுலு ஃபரீகம் மின் அம்வாலின் நாஸ் அப்படிங்கிறான். நீங்கள் சட்டத்தில் உள்ளவர்களிடத்தில் லஞ்சம் கொடுத்து உங்களுடைய காரியங்களை சாதித்துக் கொள்ளாதீங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்றான். அப்படி கொடுத்தாதான் நம்ம காரியமே சாதிக்க முடியுது, இல்லைன்னா என்ன செய்ய முடியாது, சாதிக்க முடியாதுன்ற ஒரு நிலையில இருக்கிறோம். அதுக்காக அது வேற வழி இல்லைன்றதுக்காக அது நன்மையாயிருமா? நன்மையாகாது. அது அது தீமைனா தீமை தான். அது பாவமா அப்படின்னா பாவம் தான். ராசி வல் முர்த்தசி லானஹு லானத்துல்லாஹி அலை. லஞ்சம் கொடுப்பவனையும் லஞ்சம் வாங்குபவனையும் என்ன செய்யறான், அல்லாஹ் தஆலா சபிக்கிறான். சாபம் அப்படின்னு வந்துருச்சுன்னா அது பரிபாவம் தான், சரிங்களா? இப்போ இப்படி ஒரு பாவத்தில் இருக்கக்கூடிய முஸ்லீம் இருக்காரா இல்லையா? அவர் முஸ்லீம் தானேங்க. இப்போ நானும் நீங்களும் லஞ்சம் கொடுக்குறோம், நம்மளை முஸ்லீம்லாம் சொல்ல முடியுமா? சொல்லிடுவாங்களா யாராவது? பாவம் செஞ்சிருக்கேன், அவ்வளவுதான். இந்த பாவத்துடைய நிலை என்ன?
அல்லாஹ் நாடுனா மன்னிப்பான், நாடுனா தண்டிப்பான், அப்படிதானே? இன்னல்லாஹ லா யக்ஃபிரு ஐ யுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா தூன ஸாலிக லிமன் யஷா. அல்லாஹ்வை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, அல்லாஹ் தனக்கு இணை வைப்பதை மன்னிக்கவே மாட்டான். இணை வைப்பு அல்லாத மற்ற பாவங்களை நாடியவர்களுக்கு என்ன செய்வான்? மன்னிப்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான். நாடுனா என்ன செய்வான்? தண்டிக்கவும் செய்வான். அதை முதல்ல நம்ம வந்து என்ன செய்யணும்? ஞாபகம் வச்சுக்கணும். சரி, அதுக்காக வந்து இப்படி ஒருத்தர் செஞ்சவரை நம்ம காஃபிர்னு சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். சொல்ல அனுமதி இருக்கா? அனுமதி இல்லை. சிறுக்கு வைக்கிறவரே இருந்தா கூட, ஒருத்தர் சிறுக்கு வைக்கிறான்னு வச்சுக்கோங்க, அவரை பார்த்து நீ நரகத்துக்கு போக நம்ம டிக்ளேர் பண்ண முடியுமா? முடியாது. நம்ம சொல்லலாம், நீ இணை வைப்பு இந்த இணை வைப்புலேயே இருந்து மூத்தா போனா உனக்கு நரகம் அப்படின்னு சொல்லலாமே தவிர நீ நரகவாசின்னு நம்ம டிக்ளேர் பண்ண முடியாது. ஆனா அவருடைய பாவம் நரகத்துல கொண்டு போய் சேர்த்துரும் அப்படிங்கிறத விட என்ன செய்யலாம், அவர்கிட்ட வந்து நம்ம சொல்லலாமே தவிர அவரை நான் அவருடைய அல்லாஹ்வுடைய அதிகாரத்தை நான் எடுத்துக்க எனக்கு எந்த விதமான அனுமதியும் கிடையாது. இப்ப பாருங்க, இப்ப அன்றைக்கு உருவான அந்த குலக்கோ அந்த பிரிவினர்கள்லாம் இருக்காங்களா இல்லையா? அது ஹவாரிஜுகளாக இருக்கட்டும், அதே போல முஅத்தஸிலா அப்படின்னு சொல்லக்கூடிய கூட்டமாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு முஸ்லீம் பெரும்பாவம் செஞ்சா அதுல ஹவாரிஜுக்காக ஹவாரிஜ் ஹவாரிஜ் என்று சொல்லப்படக்கூடிய அந்த கூட்டத்தார் என்ன சொல்றாங்கன்னா, முஸ்லீம் பெரும்பாவம் செஞ்சா அவன் காஃபிர் அப்படிங்கிறாங்க. முஸ்லீம் பெரும்பாவம் செஞ்சா அவன் காஃபிர் அப்படிங்கிறாங்க. அந்த அதிகாரத்தை யாருமே எடுக்கக்கூடாது. அல்லாஹ்வுடைய கையில் உள்ள அதிகாரத்தை எடுத்தாவே நம்ம பாவியாயிரும். அவங்க காஃபிர் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க, டிக்ளேரே பண்ணாங்க. முஅத்தஸிலா அப்படிங்கிற கூட்டத்தார் என்ன சொன்னாங்க அப்படின்னா, பெரும்பாவம் செய்யக்கூடிய முஸ்லீமை பொறுத்த வரைக்கும் அவன் முஸ்லீமும் கிடையாது காஃபிரும் கிடையாதுன்ட்டாங்க. பைனல் மன்சிலத்தைன், இரண்டுக்கும் இடைப்பட்ட நிலையில் இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க அப்படின்னா சொன்னாங்க. இரண்டுக்கும் இடைப்பட்ட நிலையில் இருக்கிறவங்க. இதெல்லாம் வந்து கொள்கையில எப்படிப்பட்ட ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த. நம்மளாம் என்ன நம்புறோம், நம்மளாம் யாரு, நம்ம வந்து சரியான கொள்கையில் இருக்கக்கூடிய நம்ம நம்புற விஷயம் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் சிறுக்க மன்னிக்க மாட்டான், குஃபரை மன்னிக்க மாட்டான். குஃபர்லேயே வாழ்ந்து தௌபா செய்யாம மரணிச்சுட்டான். இது அல்லாத பாவங்களை ஒரு மனுஷன் தௌபா செய்யலைன்னா கூட அல்லாஹ் நாடுனா தண்டிப்பான் அல்லது விட்டுருவான், இல்லது தண்டிச்சு சொர்க்கத்துக்கு கொண்டு போய் சேர்ப்பான். அப்படித்தானே? தண்டிச்சு சொர்க்கத்துல கொண்டு போய் சேர்க்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்களா இல்லையா? சொர்க்கத்தை அடையணும் அப்படின்னா ஒரு பாலம் வரும், நரகத்துல ஒரு பாலத்தை போட்டு அதான் சொர்க்கத்துக்கு போகணும். முதல்ல யாரெல்லாம் சிலையை வணங்குனாங்களோ, சிலுவைகளை வணங்குனாங்களோ, மனிதர்களை வணங்குனாங்களோ, சிறுக்கு வச்சாங்களோ, எல்லாத்தையும் எல்லாம் நரகத்துல போட்டுருவான். முட் சுத்தி முட்டி போட வச்சு பாவத்தின் அடிப்படையில் என்ன செய்வாங்க, எல்லாருமே நரகத்துல போட போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் இம்மின்கும் இல்லா அலா வாரிதுகா, மிச்சம் இருக்க முஸ்லிம்ஸ் எல்லாம் என்ன செய்யணும், அந்த பாலத்தை கடந்துதான் சொர்க்கத்துக்கு போகணும். பாலத்தை கடக்காம என்ன செய்ய முடியாது, சொர்க்கத்துக்கு போக முடியாது. அது அல்லாஹ் விதிச்ச விதி, அதுல எந்த மாற்றமும் கிடையாது. சரிங்களா? பாலத்தை கண் இமைக்கக்கூடிய நேரத்துல கடந்துருவார். அதே நேரத்துல ஒட்டகத்தை விட வேகமா கடந்துருவாரு, குதிரையை விட வேகமா கடந்துருவாரு, மின்னலை விட வேகமா கடந்து போயிடுவாங்க. பாலம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, பாலம் வந்து நல்ல பாலம்லாம் கிடையாது. நரகத்துல வைக்கக்கூடிய பாலம் வந்து நல்ல பாலம்லாம் கிடையாது, வழுக்கும். காலை வச்சா வழுக்கும். என்னென்னவெல்லாம் தீங்கு தருமோ எல்லாமே அந்த பாலத்துல இருக்கும். நம்ம நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கோம் சிராத்துல் முஸ்தகீம்னு ஒரு பாலம் இருக்கு, நம்மளை கொண்டு போய் சேர்த்துணும் அப்படின்லாம் ஒரு பாலம்லாம் கிடையாது. சரிங்களா? சிராத்துல் முஸ்தகீம்னு சொல்லி ஒரு பாலமே கிடையாது. நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்க குர்பானிலாம் கொடுத்தீங்க அப்படின்னா உங்க ஆடு என்ன செய்யும், அந்த முஸ்தகீம் பாலத்துல உங்களை கொண்டு போயிடும் இப்படிலாம் என்ன செய்வாங்க சொல்லியிருப்பாங்க. அப்படிலாம் ஒரு பாலம் கிடையாது. பாலம் இருக்கானா பாலம் இருக்கு. நரகத்தின் மீது ஒரு பாலம் அமைக்கப்படும். அந்த பாலம் வந்து சிராத்துல் முஸ்தகீம் என்று சொல்லப்படக்கூடிய நேரான பாதையில நடந்தா அந்த பாலத்துல என்ன செய்யலாம், இலகுவாக கடந்து போகலாம். அதுக்காக பாலத்துக்கே அந்த பேரானா பாலத்துக்கு அந்த பேர் கிடையாது. சரிங்களா? இப்ப கா அந்த பாலத்தை கடக்கும் போது வேகமா, ரொம்ப வேகமா கடந்து போயிடுவாங்க. கடைசியா ஒருத்தர் எப்படி வருவாருன்னா, தட்டு தடுமாறி தவழ்ந்து ஒவ்வொரு இடத்தையா புடிச்சு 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 உடம்புல எல்லா காயத்தையும் வாங்கிட்டு அந்த பாலத்தை கடந்துருவார். சரிங்களா? வந்தா போதும்னு சொல்லிருக்கீங்களே, அப்படி ஒருத்தர் என்ன செய்வார், வந்துருவார். அவரெல்லாம் நிறைய பேர் என்ன செய்வாங்க, அந்த பாலத்தை கடக்கும் போது நரகத்துல விழுந்துருவாங்க. இவங்கெல்லாம் நரகத்துல கிடப்பாங்க. அதுக்கப்புறம் அல்லாஹ், வானவர்கள், நபிமார்கள், நம்பிக்கையாளர்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் யாருக்கெல்லாம் அனுமதி கொடுக்குறானோ அவருடைய பரிந்துரையின் அடிப்படையில் அவங்க என்ன செய்வாங்க, நரகத்திலிருந்து வெளியே வருவாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இவங்கெல்லாம் யாருன்னா பாவம் செஞ்சவங்க, தௌஹீத்வாதி தான், குர்ஆன் சுன்னாவை பின்பற்றி நடந்திருப்பாதான். ஆனா என்னன்னு கேட்டீங்கன்னா அவர் பாவம் செஞ்சனால நரகத்துல கிடந்தார். சரிங்களா? இப்ப என்ன சொல்றாங்க இவங்க, இந்த சாரார்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது ஒருத்தன் பாவம் செஞ்சிட்டான் அப்படின்னா அவன் தௌபா செய்யாம போயிட்டான்னா அவன் முஸ்லீமே இருக்க மாட்டான், அவன் முஸ்லீமும் கிடையாது, காஃபிரும் கிடையாது, அல்லது மொத்த மொத்தமா காஃபிர் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாக ஒரு பிரிவினர்கள் என்ன செஞ்சாங்க, ஆரம்ப காலத்துல உருவானாங்க. சஹாபாக்களுடைய காலத்துல, அதுக்கு பிறகு வந்த தாபிகளுடைய காலத்துல என்ன செஞ்சாங்க, உருவானாங்க. இப்படிதான் என்ன செய்யுது அப்படின்னா பிரிவுகள் ஆரம்பிக்கும். முதல் பிரிவு ஷியா பிரிவு தான். அலி ரலியல்லாஹு அன்ஹு பேஸ் பண்ணி என்ன செஞ்சாங்க, ஒரு பிரிவு என்ன செய்து ஆரம்பிக்குது. அவர்களை நாங்கள் என்ன செய்யறோம், அல்லாஹ்வுடைய தூதருடைய குடும்பத்தை நாங்கள் வந்து தலைமைத்துவத்தில் உட்கார வைக்கிறோம்னு ஒரு ஒரு பிரிவு உருவாகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இவர்கள் எல்லாத்தையும் விட நாங்க தனிச்சு இருக்க போறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பிரிவு தான் ஹவாரிஜ் அப்படிங்கிற பிரிவு. அதுல இருந்து என்னன்னு கேட்டீங்கன்னா இன்னொரு பிரிவு தான் வந்து மூத்தசிலான ஒரு பிரிவு. அது இல்லாம விதியை மறுக்கக்கூடிய ஒரு பிரிவு. விதி இருக்கா இல்லையா? விதியை நம்ம நம்பணும். எல்லாமே எந்த அடிப்படையில் நடக்குது? விதியின் அடிப்படையில் நடக்குது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மரத்துல போய் சாப்பிட்டது விதியா விதி இல்லையா? விதி. ஆஹ் அல்லாஹ் எழுதி வச்சிருக்கான் அப்படி நடக்கணும்னு, அவங்க பூமிக்கு அப்படிதான் வரணும்னு விதி. நம்பணுமா நம்ப கூடாதா? நன்மையானாலும் தீமையானாலும் அல்லாஹ்வுடைய நாட்டம் நம்புறோம், அதான் ஈமான். அதை மறுக்கக்கூடிய ஒரு கூட்டம் இருந்துச்சு. அதை என்ன செய்வாங்க? மறுத்துருவாங்க. ராஃபிலாக்கள்னு ஒரு கூட்டம் இருந்தாங்க. இவங்கெல்லாம் யாருன்னா சஹாபாக்களை மறுப்பாங்க. ஏன் சஹாபாக்களை மறுக்கிறாங்க தெரியுமா? சஹாபாக்கள் இருந்தாங்கன்னா அவங்க எது மார்க்கத்துல சரியானதோ அதை வந்து சுட்டி காட்டிடுவாங்க. அப்ப சஹாபாக்களை கெட்டவங்கள காட்டிட்டா அவங்கள என்ன செய்ய வேண்டியதில்லை, எடுக்க வேண்டியதில்லை. அப்படித்தானே? அவங்கள எடுக்க வேண்டிய ஒரு நிலையே வராது அப்படிங்கிற மாதிரி என்ன செஞ்சாங்க, பிரிவுகளை வந்து என்ன செஞ்சாங்க, ஆரம்பிச்சு. இப்படிதான் பிரிவுகள் ஆரம்பிக்குது. எப்ப உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு மரணத்திற்கு பிறகிலிருந்து பிரிவுகள் உண்டாகி பல பிரிவுகள் வந்து என்ன செய்து உருவாகுது. அப்படிதான் என்ன செய்யுது அப்படின்னா ஒவ்வொரு காலங்கள் செல்ல செல்ல ஒவ்வொரு விதமான பிரிவுகள் உருவாகி நம்ம இன்னைக்கு பார்க்கிற நம்ம ஷிர்க் அப்படிங்கிற அடிப்படையில, குராஃபாத் அப்படிங்கிற அடிப்படையில குரான் சுன்னாவெல்லாம் விட்டு விலகி இணை வைப்பு தான் இஸ்லாம் அப்படிங்கிற அடிப்படையில வாழக்கூடிய அளவுக்கான எல்லா விதமான பிரிவுகளையும் என்ன செய்யறோம் அப்படின்னா இன்னைக்கு வரைக்கும் நம்ம என்ன செய்யறோம், பார்த்துட்டு இருக்கிறோம். எந்தெந்த பிரிவுகளை பார்க்கிறோமோ எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரே ஒரு செய்தி என்னன்னா, நாங்கள் தான் சரியானவங்க, நாங்கள் தான் நாங்க தான் வந்து வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. அப்ப அந்த அடிப்படையில இப்படிப்பட்ட பிரிவுகள்லாம் இருக்கும் பொழுது சரியான கூட்டத்தார் யார் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த கூட்டத்தார் யார் அப்படிங்கிறத என்ன செய்யறான்னா அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல குறிப்பிடுகின்றான். அவங்க யார் அப்படின்னா அவர்கள் வந்து அல்லாஹ்வுடைய தூதர் என்ன வழியை காட்டினாங்களோ அந்த வழியிலையும் சஹாபாக்கள் எந்த வழியில நடந்தாங்களோ அந்த வழியையும் சரியான முறையில பின்பற்றி நடக்கிறவங்க தான் உண்மையான சரியான வழியில இருக்கிறவங்க. சஹாபாக்களுக்கும் தனி வழியெல்லாம் கிடையாது. நல்லா விளங்குங்க. உமர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு வழி, உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு வழி, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு வழி, அலி ரலியல்லாஹு அன்ஹு ஒரு வழி, முஆவியாவுக்கு ஒரு வழியெல்லாம் எதுவுமே கிடையாது. அவங்க எல்லாரும் அல்லாஹ்வுடைய தூதரை என்ன சொன்னாங்களோ அதை தான் என்ன செஞ்சாங்க, பின்பற்றி நடந்தாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த விஷயத்தை சரியான முறையில் பிராக்டிக்கலாக சொல்லி காட்டினவங்க யாருன்னா சஹாபாக்கள் தான். அப்போ ஒரு முஸ்லீமை பொறுத்த வரைக்கும் அவர் மார்க்கம் எது அப்படிங்கிறத சரியாக விளங்கணும் அப்படின்னா, மார்க்கம் எது அப்படிங்கிறத சரியாக விளங்கணும்னா அதுக்கு அடிப்படை ஆதாரம் குர்ஆனும் சுன்னாவும். சரியா? குர்ஆன் சுன்னாவை சரியான முறையில் ஒரு பின்பற்றினால் ஒருத்தர் என்ன செய்வாரு, நேர் வழியில் இருப்பாரு, வழி தவறி என்ன செய்ய மாட்டாரு, வழி தவறி வேற வேற கொள்கைக்கு என்ன செய்ய மாட்டாரு, போக மாட்டார். குர்ஆன் சுன்னாவை சரியான முறையில் பின்பற்றி நடக்கணும். சரி, குர்ஆன் சுன்னாவை பின்பற்றி நடக்கும்னு ஆசைப்படுறாரு, அவருக்கு குர்ஆன் சுன்னால வந்து ஒரு தெளிவு கிடைக்கல, அவருக்கு புரியல.
அவர் மனிதன் தானே, எல்லாமே வஹி எல்லாத்துக்கும் புரிஞ்சிரும்னு சொல்ல முடியாது. அப்படி புரியாத போது என்ன செய்யறாருன்னா, அந்த குர்ஆன் சுன்னாவை தங்களுடைய வாழ்க்கையில நடைமுறைப்படுத்தி காட்டிய சஹாபாக்கள் எப்படி வாழ்ந்தாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். சஹாபாக்கள் எப்படி வாழ்ந்தாங்க அப்படின்னு பார்க்கணும். சஹாபாக்களுடைய வாழ்க்கையில இரண்டு விதமான நிலை இருக்குன்னு வச்சுங்க. சஹாபாக்களுடைய வாழ்க்கையில இரண்டு விதமான நிலை இருக்குது அப்படின்னா, அந்த ரெண்டு பேருடைய நடைமுறைகள்ல குர்ஆன் சுன்னாவுக்கு மிக நெருக்கமாக எந்த வழி இருக்குதோ அந்த வழியை நம்ம எடுத்துக்கணும். அப்படி எடுத்தாதான் நம்ம வழி தவறி போக மாட்டோம், வேறு வேறு கொள்கைக்கு என்ன செய்ய மாட்டோம், நம்ம போக மாட்டோம் அப்படிங்கிறத எப்படி நம்ம விளங்கிக்கணும். நான் இருக்கிற கொள்கை, நான் சரி நடை, என்னுடைய நடைமுறை என்பது மிகச்சரியாக இருக்குதா அப்படிங்கிறத இந்த அடிப்படையில தான் பார்க்கணும். நான் மார்க்கம் என்ற ரீதியில எனக்கு அடிப்படை ஆதாரமாக நான் எதை எடுக்கணும்? ஃபர்ஸ்ட் எதை எடுக்கணும்? குர்ஆனையும் சுன்னாவையும் எடுக்கணும். அதுதான் நமக்கு அடிப்படை ஆதாரம். என்றைக்கு குர்ஆன் சுன்னாவை ஒருவர் சரியான முறையில் பின்பற்றுகின்றாரோ அவர் வழி தவற மாட்டார். சரியான முறையில பின்பற்றுறது, குர்ஆன் சுன்னாவை தனக்கு சாதகமா வளைச்சுக்கிறதெல்லாம் கிடையாது. குர்ஆனும் சுன்னாவும் என்ன சொல்லுதோ அதை சரியான முறையில் எவர் பின்பற்றுகின்றாரோ அவர் வழி தவற மாட்டார். அப்படி பின்பற்றும் பொழுது எனக்கு ஒரு சில விஷயங்கள் புரியாத போது, இதை எப்படி நான் விளங்கிறது, எப்படி நடைமுறைப்படுத்துறதுன்னு தெரியாத போது, நான் அந்த அங்கிருந்து எங்க நான் அடுத்து பார்ப்பேன் அப்படின்னா, இந்த குர்ஆன் சுன்னாவை தங்களுடைய வாழ்க்கையில நடைமுறைப்படுத்தி சஹாபாக்களை பார்க்கறது. அதை பார்க்கறது அப்படிங்கிறது அது பின்பற்றுவது ஆகாது. நல்லா விளங்கிக்கங்க. இப்போ வந்து நான் என்ன செய்யறேன் அப்படின்னா, ஒரு செய்தியை நான் படிக்கிறேன், படிச்சுட்டு அதை நடைமுறைப்படுத்துறேன். அந்த நடைமுறையை பார்ப்பது என்பது குர்ஆன் சுன்னாவை பார்ப்பதா மனுஷனை பார்ப்பதா? குர்ஆன் சுன்னாவை பார்ப்பதா. ஒருத்தர் குர்ஆன் சுன்னாவை படிக்கிறார், அந்த அடிப்படையில் நடக்கிறார். இப்போ உதாரணத்துக்கு ஒது செய்யறது எப்படின்னு சொல்லி நமக்கு சொல்லி தராங்க. பிஸ்மில்லா, அதுக்கப்புறம் மணிக்கட்டு கழுவுறது, மூக்குக்கு தண்ணி செலுத்துறது, வாய்க்கு புளிக்கிறது, இதெல்லாம் வந்து நம்ம படிக்கிறோம். இதை வந்து அப்படியே என்ன செய்யறாரு, அந்த ஹதீஸ்ல படிச்ச மாதிரியே ஒருத்தர் செயல்படுத்துறாரு. அப்ப நான் சொல்றேன், இவர் செய்யறாரே இது சரியா இருக்குது, இதுதான் நம்முடைய சரியான நடைமுறைன்னு சொல்றேன். இது அந்த மனிதரை பின்பற்றுவதாகுமா, மார்க்கத்தை பின்பற்றுவதாகுமா? மார்க்கத்தை பின்பற்றுவதே ஆகும். அப்படிதான் அது. அப்ப சஹாபாக்கள் அப்படின்னு வரும் பொழுது நம்ம தெரிய வேண்டிய விஷயம் என்னன்னா, குர்ஆன் சுன்னாவை கற்றவர்கள் நேரடியாக வஹி இறங்கும் போது பார்த்தது யாரு? அவங்க தான் பார்த்தாங்க. அந்த வஹியை எழுதினது யாரு? அதை மனப்பாடம் பண்ணது யாரு? பிரச்சாரம் பண்ணது யாரு? எல்லாம் எடுத்து கொண்டு சேர்த்தவங்க அவங்க தான். அவங்க தான் கொண்டு சேர்த்தாங்க. அதுக்கான எல்லா வேலைகளும் எல்லா தியாகங்களையும் பண்ணாங்க. கிட்டத்தட்ட வந்து ஹஜ்ஜத்துல் விதால ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட சஹாபாக்கள் வந்தாங்க.
மதீனா ஜன்னத்துல் பக்கி இருக்குல்ல, ஒரு பத்தாயிரம் சஹாபி கூட இருக்க மாட்டாங்க. ஜன்னத்துல் பக்கி கபிரிஸ்தான் இருக்குல்ல, அதில் பத்தாயிரம் சஹாபாக்கள் கூட இருக்க மாட்டாங்க. மிச்சவங்களாம் எங்க? அவ்வளோ பேர் இருந்தாங்கல்ல, எல்லாம் அப்படி போயிட்டாங்க. எதுக்கு போனாங்க? மார்க்கத்தை சொல்றதுக்காக போயிட்டாங்க. நீங்க இங்கிருந்து போயிருங்க அப்படின்னால எல்லாரும் என்ன செஞ்சுட்டாங்க, ஒட்டுமொத்த உலகத்துக்கு என்ன செஞ்சாங்க, பறந்து போயிட்டாங்க. அன்றைக்கு அரபு தீபகற்பம் ஃபுல்லா என்ன செஞ்சாங்க அப்படின்னா அவங்க போய் என்ன செஞ்சாங்க, பிரச்சாரம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப அந்த அடிப்படையில் என்ன செய்யணும் அப்படின்னா அவங்க எப்படி நடைமுறைப்படுத்தி இருக்காங்கன்னு பார்க்கணும். அவங்கள்ட்ட ரெண்டு விதமான நடைமுறை இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்ப நான் என்ன செய்யணும், குர்ஆன் சுன்னாவுக்கு நெருக்கமான நடைமுறை எது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். மனுஷன் தானே, ஒரு சில என்ன தெரியாம இருக்கலாம், ஒரு சில ஹதீஸில் ஒருத்தருக்கு தெரியாம இருந்திருக்கலாம், அந்த மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அப்ப ரெண்டு சாரார்ல எவங்க குர்ஆன் சுன்னாவுக்கு அது சரியா இருக்கிறாங்களோ அப்படி எடுத்துக்கிறோம். இப்ப இது எதுவுமே எனக்கு போ தெரியல அப்படிங்கிறப்ப மார்க்கத்தை கற்றவர்கள் இருப்பாங்க, அவங்க மார்க்க விஷயத்துல இதுதான் ஒரு நடைமுறை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கு பேர் இஜ்மா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அதை என்ன செய்யணும் அப்படின்னா நாம் எடுத்து நடக்கணும். இது எதுவுமே எனக்கு புரியலை, இது எதுவுமே எனக்கு புரியாமல் இருக்கும்போது ஒருவேளை இது சரியா இருக்குமோ, நான் பார்த்தவரை குர்ஆன் சுன்னாவை பார்த்தவரை இது சரியாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி நானா என்ன செய்யறது, இது எதுவுமே கிடைக்காதப்ப யூகிச்சு நான் என்ன செய்யறது, எடுத்து செயல்படுறது. இப்படிதான் மார்க்கத்தை வந்து நடைமுறைப்படுத்தணும். இப்படி நடைமுறைப்படுத்தும் போது என்ன செய்யாது அப்படின்னா எந்த பிரச்சனையும் வராது. இதையெல்லாம் விட்டுட்டு நான் குர்ஆன் சுன்னாவையும் பார்க்காம என்னுடைய எல்லாத்தையும் மீறி என்னுடைய சுய புத்திக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்து நான் மார்க்கத்தை பின்பற்ற ஆரம்பிக்கணும்னு நினைச்சேன் அப்படின்னா அங்க என்ன வந்துருங்க, அங்க என்ன வந்துடும், பிரிவினை வந்துடும். மார்க்கத்தின் பெயரால் பல கருத்து வேறுபாடுகள் உள்ள வந்துடும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நான் செய்யறது தான் சரி அப்படின்னு சொல்லி கொண்டு போயிடும். அப்படிதான் பிரிவினைகள் ஆரம்பிக்குது. பிரிவினைகள் எப்படி வந்துச்சு அப்படின்னா அப்படிதான் ஆரம்பிக்குது. முதல்ல என்ன செஞ்சாங்க, என்னப்பா சஹாபாக்களுக்கு மத்தியில கருத்து வேறுபாடு இருக்கே, அலி விஷயத்திலையும் உஸ்மான் விஷயத்திலையும் முஆவியா விஷயத்திலும் ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு விஷயத்திலும் கருத்து வேறுபாடு இருக்கு, இதையெல்லாம் கொண்டு நம்ம தனிச்சு நிற்போம் அப்படின்னு வந்தாங்க. அவங்க கருத்து வேறுபாடுகள் கொண்டிருந்தாலும் உலக நடைமுறைகளை கருத்து வேறுபாடு இருந்துச்சு, மார்க்க நடைமுறைகளை உள்ள கருத்து வேறுபாடு இல்லை. ஆனா அதை காரணமா வச்சுட்டு என்ன செஞ்சாங்க, அவங்க எந்த கொள்கையை நடைமுறைப்படுத்தினாங்களோ அதையெல்லாம் விட்டுட்டு புதிதாக இவன் ஒரு கொள்கை உருவாக்குறான். அப்பதான் என்ன செய்யுது, பிரிவினைகள் வருது. இப்படிதான் என்ன செய்யுது அப்படின்னா உஸ்மான் ரலியல்லாஹுடைய அதிகாரத்தினுடைய கடைசி பகுதியில அலி ரலியல்லாஹுடைய ஆட்சியை நாங்கள் அலிக்கு தருகின்றோம் என்ற பெயர்ல தான் என்ன செய்யுது, பிரிவினை ஆரம்பிச்சு இன்றைக்கு மார்க்கம் என்ற பெயரால் என்னென்ன பிரிவுகளை பார்க்கிறோமோ எல்லாமே என்னது அப்படிதான் இது வந்துச்சு. அப்ப இந்த பிரிவுகள் இருந்தெல்லாம் ஒரு மனிதன் விலகி இருக்கணும் அப்படின்னு நினைச்சா அவர் என்ன செய்யணும் அப்படின்னா அவர் சரியான குர்ஆன் சுன்னாவை அறிந்தவராக இருக்கணும்.
அதுக்கு அறிகிறதுக்கு முதல்ல என்ன தேவை அப்படின்னா குர்ஆன் சுன்னாவோட நல்ல ஒரு தொடர்பை வைக்கணும். அப்படி தொடர்பை வைக்கும் போது என்ன செய்ய முடியும்னா அவரால் சரியான கொள்கையை, சரியான கோட்பாட்டை, சரியான மார்க்க நடைமுறை என்ன செய்ய முடியும், அவரால் எடுத்துக்கொள்ள முடியும் அப்படிங்கிறது தான் மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. அதுக்கு ஒரு பத்து வழியை சொல்லுது. ஒரு மனிதன் வழி தவறாமல் இருப்பதற்கு அல்லது வழிகேட்டிற்கு சென்றதற்கான பத்து காரணங்கள் என்ன அப்படிங்கிறத வந்து என்ன செய்யுது அப்படின்னா மார்க்கம் சொல்லி காட்டுது. இன்ஷா அல்லாஹ் நாளைய வகுப்புல என்ன செய்வோம், அந்த பத்து வழிகள் என்ன அப்படிங்கிறத என்ன செய்வோம், நாளை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.